வாழ்க்கையில என்ன ஒரு விஷயம் நடந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்க தான் மேசராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு? அதாவது ஆனி மாதம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த சிறப்பு வாய்ந்த மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது? தமிழ் மாதத்துல மொத்தம் பன்னிரெண்டு மாதம் இருக்கு. இந்த ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கும். குறிப்பா எதை சொல்லலாம்னு பார்த்தா, உதாரணமா மார்கழியில அதிகாலையில தூங்கி எழு எழுந்திருக்கிறது நல்லது. புரட்டாசி மாசம் அசைவம் உண்ணாமல் இருக்கிறது நல்லது. இப்படி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மாதத்திற்குமே நம்மளோட முன்னோர்கள் ஒரு விஷயத்த சொல்லி வச்சிருக்காங்க. இது போலதான் நம்ம கிட்ட பெரும்பாலான நபர்கள் நிறைய விஷயத்த கடைபிடிச்சிட்டு வராங்க. அது போல ஆனி மாதத்துல வீடு கட்ட தொடங்கக்கூடாது, ஆணி அடி கோலாதே கூனி குடி போகாதே அப்படிங்கிற பழமொழியுமே நம்மளோட முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது ஆனி மாதத்துல வீடு கட்ட மனையடி சாஸ்திரம் பார்க்க கூடாது, அதாவது வாஸ்து ஆரம்ப பூஜை செய்யக்கூடாது. இததான் சொல்றதுக்காக ஆணி அடி கோலாதே அப்படிங்கிற பழமொழியை நம்மளோட முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதே போலதான் பங்குனி மாதத்துல கூட பாருங்க, வீட்டிற்கு குடி போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது கிரக பிரவேசம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் அப்படி சொல்லியிருக்காங்க. முன்னோர்கள் தெளிவா ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒவ்வொரு மாதத்திற்குமே என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுபடி இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைய போகுது, கிரக நிலைகள் எப்படி இருக்கு, மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே கிரக நிலைகளால் வரக்கூடிய பயன்கள் என்ன, சாதகம் என்ன, பாதகம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம இப்போ விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேச ராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய அதிபதியா கொண்டிருக்கிற நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாருங்க சிறப்பா செயலாற்றக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பலவித நல்ல குணங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் எல்லோர் மீதும் சம அளவு ஒரு மரியாதை அன்பு செலுத்தக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இப்ப ஒரு வீட்டுல மேஷராசி அன்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கதான் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அனைவரையுமே அரவணைத்து செல்லக்கூடிய நபர்களா இருப்பீங்க. எல்லோர் மீதுமே பாசமா இருப்பீங்க. எல்லோருக்காகவும் விட்டு கொடுத்து போறது, அவங்களோட வாழ்க்கையில அவங்க முன்னேறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்களா இந்த மேசராசி அன்பர்கள் நீங்க தான் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில இருக்கிற நீங்க தனியா இருக்கிறத விரும்பவே மாட்டீங்க. கூட்டமா கும்பலா இருக்கிறது தான் உங்களுக்கு பிடிக்கும். ஒரு இடத்துக்கே இப்ப நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனியா போக மாட்டீங்க. உங்களோட நண்பர்கள் வீட்டுல இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு கூட்டமா கூடி குதூகலமா இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். இந்த ஒரு விஷயத்துக்காகவே யாராச்சும் உங்களோட நண்பர்கள் எங்கேயாவது போலான்னு சொன்னா கூட முதல்ல உங்களை தான் தேடுவாங்க. ஏன்னா எங்க எப்ப போனா இது சரியா இருக்கும் அப்படின்னு பிளான் போட்டு கொடுக்கறதுல நீங்க ரொம்பவுமே சிறப்பான நபர்களா இருப்பீங்க.
எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மையை மட்டுமே தரக்கூடியவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். ஆனா உங்களோட வாழ்க்கையில அந்த நன்மை நடக்குதான்னு கேட்டா பெரும்பாலான மேசராசிகள் சொல்றது இல்ல அப்படிங்கிற ஒரு பதில் தான். இந்த விஷயத்தில் நீங்க நல்ல ஒரு நன்மையை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு நீங்க ஒரு எளிய இறை வழிபாடை செஞ்சாலே போதுங்க, நன்மைகள் வந்து சேரும். மேசராசி அதிபதி செவ்வாய். அதனால நீங்க செவ்வாய்க்கிழமையில விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மை உண்டாகும், முயற்சி அனைத்தும் வெற்றி அடையும் வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். நீங்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்லது நடக்க விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் நன்மை பிறக்கும். காரிய தடைகள் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர விநாயகன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. கணபதியின் அருளால் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் வந்தடைய உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்திருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நாம உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள், இதன் மூலம் வரக்கூடிய மாற்றங்கள், நல்லது என்ன கெட்டது என்ன அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். அந்த வகையில ஆனி மாதத்துல மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கு. ஆனி மாதம் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமா அமைய போகுது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராசிநாதனோட கேது பகவான் இணைஞ்சிருக்கிறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்பு அவ்வப்போது தோன்றி மறையும். உங்களுடைய குழந்தைகள் பத்தின சிந்தனை அதிகரிக்கும். இருந்தாலுமே லாபஸ்தானத்துல குருவின் பார்வை சஞ்சாரம் செய்யறதுனால ராகு பகவான் உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறார். இதன் மூலம் வருமானம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் கூட உங்களுக்கு சீராதாங்க இருக்கும். மாத பிற்பகுதியில புதிய சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். உங்களுடைய வியாபாரமும் சரி தொழிலும் சரி, இதுல கடந்த காலத்துல பல தடைகளை நீங்க சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு இப்பொழுது விலக ஆரம்பிக்க போகுது. செஞ்சுட்டு வர தொழிலுமே நீங்க விரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். உங்களோட வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தீர்ந்துடும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். அரசு வழியில் நீங்க எதிர்பார்த்த அனுமதி இப்பொழுது கிடைக்கும். வியாபாரிகளுக்கு முதலீட்டிற்கு ஏற்ற லாபம் வரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகிடும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான நிலை உண்டாகும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆறு மற்றும் ஏழாம் தேதி வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமா செயல்படணும். மேலும் விநாயகரை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க தான் நீங்க. இந்த மனநிலை கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா அதிர்ஷ்டக்காரகனா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மாதம் முழுவதுமே நன்மையை வழங்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதன் மூலம் இதுவரைக்கும் தடைபட்டிருந்த வருமானம் இப்பொழுது சீரா வர தொடங்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகிடும்.
தம்பதிகள் இடையில் ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை வரும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும். குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது இந்த மாதம் ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால உங்களுடைய நண்பரால் நல்ல நல்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். கோயில் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு வரும். இந்த வாய்ப்பு வரும் பொழுது அதை சரியா பயன்படுத்திக்கணும். சிலர் புதிய இடம் வாங்கக்கூடிய அமைப்புமே கிடைக்கும். பணியாளர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு பக்கபலமா அமைய போகுது. அது மட்டும் இல்லாம முடங்கி போனிருந்த தொழிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துல இதுக்கு முன்னாடி நிறைய நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். அந்த நெருக்கடிகளுமே இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலகிடும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய தலைமையின் மேல் நம்பிக்கை வரும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். பொதுவான வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்குமே செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களோட பேச்சுல மட்டும் நிதானத்தையும் உங்களோட செயல்கள்ல மட்டும் அக்கறையும் கொண்டு செயல்படுங்க. சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். உடல் நிலையில் இருந்த கோளாறு நீங்கி உடல்நிலை சீராகும். குடும்ப நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் நலனில கொஞ்சம் அக்கறை காட்ட போறீங்க. சேமிப்பு இந்த மாதம் உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். சந்திராஷ்டமம் ஏழு எட்டாம் தேதி வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்ட நன்மைகளை நீங்க பெற முடியும். அதன் பிறகு கார்த்திகை ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு முயற்சியில உறுதியா இருந்தா முன்னேற்ற பாதையில நடைபோட முடியும். இதை முழுமையா நம்பக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் நன்மையான ஒரு மாதம். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடிய அமைப்பை தர போறார். தடைப்பட்ட வேலையுமே இப்போ விரைவில் முடிவிற்கு வந்துடும். அரசு வழியில் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகை இப்பொழுது இந்த மாதம் கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் வருமானம் உயர்ந்து காணப்படும். இந்த மாதம் இருபத்தி ரெண்டு முதல் புதன் சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமா சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால நீங்க ரொம்பவுமே புத்திசாலித்தனமா செயல்பட போறீங்க. ஒவ்வொரு செயல்களையுமே நிதானமா செயல்பட்டீங்கன்னா நல்ல நன்மை உண்டாகும். சிலருக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்பு, புதிய ஒப்பந்தம், தொழில் முறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நீங்க உங்களோட தொழில் முன்னேற்றத்திற்காக வங்கியில கேட்டிருந்த கடன் உதவி இந்த மாதம் உங்களோட கை வந்து சேரும். அது மட்டும் இல்லாம கூட்டு தொழிலில நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபம் ஏற்படும். நண்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே ஒத்துழைப்பு கொடுக்க போறாங்க. குடும்பத்துல இதுவரைக்கும் தீராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த முடிவுகளுமே இப்போ ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு வந்துடும். சிலருக்கெல்லாம் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் கூட இருக்கு. மாணவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த கல்லூரியில இடம் கிடைக்கும். அரசு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் சிறப்பா செயலாற்றுனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்க சிறப்பா பணியாற்றுறீங்கன்னா நன்மையை பெற முடியும். குடும்பத்தின் மீது உங்களுக்கு அக்கறை அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் செல்வாக்கோடு திகழ போறீங்க. வம்பு வழக்குகளில் இருந்த நெருக்கடி தீரும். வியாபாரிகளுக்கு கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆசையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பெரும்பாலும் மேசராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே சாதகமான பல வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. நீங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லா விஷயத்திலும் செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். முடிஞ்ச வரைக்கும் மூணு நட்சத்திரக்காரங்களும் கோபப்படுறதை மட்டும் குறைச்சிக்கோங்க, நன்மை வந்து சேரும். அதே போல செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில நீங்க பெற முடியும். விநாயகரின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.